இந்த மழைநீர் வடிகாலுக்காகவே சென்னை மாநகராட்சி சார்பா 4000 கோடி ஒதுக்கி இருக்காங்க. அந்த 4000 கோடி என்னத்தை தான் பண்ணீங்க? இந்த மாதிரி மழை காலத்துல தண்ணி நிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் 4000 கோடி ஒதுக்கி இருக்காங்க. இப்ப அந்த 4000 கோடி யார் அப்போட்டு காசு? எங்க அப்போட்டு காசு தானே? உதயநிதி கிட்ட இப்படி கேட்கலாம் தானே? ஏன்னா நாமளா வரி கட்டுற காசுல தான். நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது சென்னையோட 37வது வார்டு. இந்த 37வது வார்டோட கவுன்சிலர் யாருன்னா காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட தலைவர், வடசென்னை மாவட்ட தலைவர் டெல்லி பாபுவோட வார்டு தான் நாம பாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய 37வது வார்டு. இந்த 37வது வார்டுல இருக்கக்கூடிய மெயின் ரோட்லயே எந்த அளவுக்கு தண்ணி நிக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். தொடர்ச்சியா எல்லா பக்கமும் நீங்க பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி நிக்குது, மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க நிறைய ஹவுசிங் போர்டும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த மழை காலத்துல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மழைநீர் வடிகாலுக்காகவே சென்னை மாநகராட்சி சார்பா 4000 கோடி ஒதுக்கி இருக்காங்க. அந்த 4000 கோடி என்னத்தை தான் பண்ணீங்க? இந்த மாதிரி மழை காலத்துல தண்ணி நிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் 4000 கோடி ஒதுக்கி இருக்காங்க. இப்ப அந்த 4000 கோடி யார் அப்போட்டு காசு? எங்க அப்போட்டு காசு தானே? உதயநிதி கிட்ட இப்படி கேட்கலாம் தானே? ஏன்னா நாமளா வரி கட்டுற காசுல தான் அவங்க அந்த 4000 கோடி ஒதுக்கி இருக்காங்க. அந்த 4000 கோடி வச்சு நீங்க என்னதாங்க பண்ணீங்க? சென்னையில கூடிய எல்லா வார்டுலயும் தண்ணி நிக்குது. சென்னையில மொத்தம் 200 வார்டு இருக்கு. 200 வார்டுக்கும் இதே நிலைமை தான் இருக்கு. இன்னைக்கு மழை வந்து ஒரு நாள் கூட தாங்கல, அதுக்கே இந்த லட்சணத்துல இருக்குன்னா நாளைக்கும் நாளானிக்கும் எந்த அளவுக்கு மோசமான நிலையில இருக்கும். இன்னைக்கு டிசம்பர் 1, டிசம்பர் 2, 3 காலகட்டத்துல மக்கள் எந்த அளவுக்கு அவதிப்படுவாங்க? இதற்கு உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுப்பாரா? மேயர் பொறுப்பேற்றுப்பாங்களா? யார் தான் பொறுப்பேற்றுப்பா? இல்லாட்டி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே.ஏ. நேரு பொறுப்பேற்றுப்பாரா? சென்னையே என்னோட கண்ட்ரோல், சிஎம்டிஏவே என்னோட கண்ட்ரோல் சொல்லக்கூடிய எஸ்கார்ட் பாபு பொறுப்பேற்றுப்பாரா? நீங்களே சொல்லுங்க.